இயக்குனர் அவர்களின் மனைவியின் புகைப்படம் மற்றும் பெயர்கள். சங்கர் அவர்களின் மனைவி ஈஸ்வரி அவர்கள். மணிரத்னம் அவர்களின் மனைவி சுஹாசினி அவர்கள். KS Ravikumar அவர்களின் மனைவி கற்பகம் அவர்கள். மணிவண்ணன் அவர்களின் மனைவி செங்கமலம் அவர்கள். பாலச்சந்தர் அவர்களின் மனைவி ராஜம் அவர்கள். பாரதிராஜா அவர்களின் மனைவி சந்திரலீலா அவர்கள். சுந்தரராஜன் அவர்களின் மனைவி துர்கா அவர்கள். SA Chandrasekhar அவர்களின் மனைவி சோபா அவர்கள். மகேந்திரன் அவர்களின் மனைவி ஜாஸ்மின் அவர்கள். பாக்கியராஜ் அவர்களின் மனைவி பூர்ணிமா அவர்கள். சுந்தர்சி அவர்களின் மனைவி குஷ்பு அவர்கள். பி வாசு அவர்களின் மனைவி சாந்தி அவர்கள். செல்வராகவன் அவர்களின் மனைவி கீதாஞ்சலி அவர்கள். வெற்றிமாறன் அவர்களின் மனைவி ஆர்த்தி அவர்கள். மனோபாலா அவர்களின் மனைவி உஷா மகாதேவன் அவர்கள். வெங்கட் பிரபு அவர்களின் மனைவி ராஜலட்சுமி அவர்கள். AR Murugadoss அவர்களின் மனைவி ரம்யா அவர்கள். டி ராஜேந்திரன் அவர்களின் மனைவி உஷா அவர்கள். சீமான் அவர்களின் மனைவி கயல்வியே அவர்கள். ஹரி அவர்களின் மனைவி பிரீதா அவர்கள்.